அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் சுபத்துவத்தினுடைய அடுத்த லைவ் வீடியோவில் அதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒரு ஜாதகர் கேள்வி கேட்கிறார். 30/8/2023 அன்று நடத்தப்பட்ட அந்த லைவ்ல 12 நிமிஷத்துலேருந்து 14 நிமிஷம் வரை 2 நிமிஷம் ஒரு ஜாதகர் கேள்வி கேட்கிறார். இந்த பையனுக்கு பெண் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, பொண்ணு வீட்டுக்காரர் போல் இருக்கு. ஸோ அதனால் இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற டவுட்டுக்கு கேட்குறாரு. இந்த சுபத்துவ அபத்துவ களஞ்சியம் என்ன பதில் சொல்லுதுங்கிறத கம்யூனிட்டி அவருடைய சேனலில் கம்யூனிட்டி டேப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று கூட போட்டிருக்காரு, அதை ஃபார்வேர்டு பண்ணியிருக்கார், ஷேர் பண்ணியிருக்கார் கம்யூனிட்டி டேப்பில். ஸோ அதை போய் பாருங்கள் அந்த வீடியோவை, என்ன லட்சணத்தில் பேசுகிறாருன்னு. அதாவது இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அடிப்படையில் குரு நல்லவர், எல்லாருக்கும் நல்லவர், சரியா? அதே போல் சனி எல்லாருக்கும் கெட்டவர், செவ்வாய் எல்லாருக்கும் கெட்டவர். ஸோ இந்த சனி செவ்வாயினுடைய பார்வை இருந்தால் அது கெட்டு போயிடும், குரு இருந்தால் நல்லது அப்படிங்கிறது ரொம்ப பேசிக்கான விஷயம். ஆனால் அது ரொம்ப அடிப்படையான விஷயம். ஆனால் அதை ஜாதகத்துக்கு அப்ளை பண்ணவே கூடாது. அடிப்படை ஜோதிட அறிவை கூட பெறாத ஒரு போலி ஜோதிடன் இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதான் இங்கே பியூட்டி. அந்த ஜாதகம் எப்படிப்பட்ட ஜாதகம், அந்த ஜாதகருடைய குணாம்சம் என்ன, அவருடைய களத்திர ஸ்தானம் எப்படி இருக்கிறது, அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசைகள் எப்படி அவருக்கு வேலை செய்யும், இதையெல்லாம் அனுசரித்து தான் அந்த ஜாதகத்திற்கு பொண்ணு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லணும். முதல்ல இந்த பையன் நல்ல பையனா, நல்ல கேரக்டரா, ஆயுள் நல்லா இருக்கா, களத்திரஸ்தானம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குமா, அவருடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்கிறதுக்கு குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் இருந்தால் அது நன்மைன்னு முடிவுக்கு வந்துடுறார். ஐயோ பாவம், பரிதாபமான ஒரு நிலை. இந்த மாதிரியான ஜோதிட நுட்பமே அறியாத ஒரு ஜோதிடரத்தில் லைவ்ல போய் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. அவருக்கு இவர் தவறான ஒரு கைடன்ஸை கொடுக்குறாரு. பொண்ணு கொடுக்கலாம் அப்படிங்கிறார். ஏன்னா இவர் பொண்ணு இல்லை, இவர் பொண்ணு அப்படி கொடுத்தாருன்னா அப்புறம் தெரியும் எதிர்காலத்தில். பொண்ணு கொடுக்குறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க அந்த காலத்தில். பசங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் பொண்ணு வந்து ரொம்ப கம்மி. அவ எல்லா கம்யூனிட்டிலையும், முன்னாடி பிராமின் கம்யூனிட்டியில் தான் அப்படி இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இப்போ எல்லா இடத்துலையுமே தெரியுது பொண்ணு கம்மியாக இருக்குது, பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ பொண்ணு கொடுக்குறதுக்கு யோசிக்கிறாங்க, இந்த பையனுக்கு கொடுக்கலாமா, நல்ல லைஃப் நல்லா இருக்குமா? ஏன்னா அந்த காலம் அப்படி இல்லை. 2 மாதத்துலேயே கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க, சேர்ந்து வாழ முடியல. அப்படிங்கும்போது தசவித பொருத்தம், பத்த பொருத்தம், பத்தாத பொருத்தம்னு சொல்லக்கூடியவர் திருமண பொருத்தம்ங்கிற கான்செப்டே அஸ்ட்ராலஜியில் கிடையாது. எதை பேஸ் பண்ணி நீங்கள் பொருத்தம் வைப்பீங்க? இப்போ திருமண பொருத்தம் அப்படின்னு வந்துட்டா 10 பொருத்தம் பத்தாத பொருத்தம் ரைட்டு வச்சுக்குவோம். திருமண பொருத்தம் அனுகூல ஜாதக அனுகூல பொருத்தம் சொல்றீங்களே, அதுக்கு என்ன ரெஃபரன்ஸ் இருக்குது நான் கேட்குறேன். திருமண பொருத்தம்ங்கிறத பற்றி எந்த மூல நூல்களையுமே சொல்லலை. 10 பொருத்தமாவது மகாகவி காளிதாசருடைய ஜாதக சந்திரிகையில் சொல்லியிருக்கு. அது இடைச்செருகல், பிற்சேர்க்கை, அது எப்படி வேணால் நாம நட்சத்திர பொருத்தம் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு ஜோதிட நூலில் அதற்கான ஒரு லீடு கொடுக்கப்பட்டிருக்கு. உடனே அவர் வந்து மூல நூல் ஆசிரியரே கிடையாது, அது புஸ்தகமே கிடையாது அப்படின்னு என்னுடைய நான் சொல்கிறேன், நான் எழுதின புஸ்தகம் தான் பெஸ்ட்டான புக்கு, நீ எழுதுறது நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, எல்லா புக்கும் குப்பை. அப்படியே பேப்பர்காரன்ட்ட தூக்கி போட்டேன் நான். 2 பக்கம் படிக்க முடியல, பழைய பேப்பர்காரன்ட்ட தூக்கி போட்டேன் அந்த புக்கெல்லாம். வேற என்ன செய்ய, அதனுடைய லட்சணம் அவ்வளவுதான். திருமண பொருத்தம் என்று சொல்வதற்கு தசவித பொருத்தத்துக்கு தான் ரெஃபரன்ஸே இருக்குது. ஜாதக அனுகூல பொருத்தம்ங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ ஜாதகத்தை எப்படி பொருத்தம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி அவர்களுடைய ஜாதகம் சொல்கிறது. அவர்களுடைய லக்னம், அந்த 2 பேருடைய லக்னங்களுடைய அந்த அணிகள் என்பது அவர்களுக்குள் கருத்து ஒற்றுமை இருக்குமா வேற்றுமை இருக்குமா என்பதை குறிப்பிடுகிறது. குடும்ப ஸ்தானம் எப்படி இருக்கிறது, தசா முக்கியமான விஷயம், தசா எப்படி வேலை செய்கிறது, இதையெல்லாம் அனுசரித்து ஒரு பெண் நம்மளை தேடி வருகிறார் என்று சொன்னால் ஒரு பையனுடைய ஜாதகத்திற்கு தேர்ந்தெடுத்து நல்ல ஜாதகமாக தேர்ந்தெடுத்து இதை கல்யாணம் பண்ணுங்க. இவருக்கு யோக பாவம் வலுக்கலைன்னா கூட தசா புக்தி ஃபேவரபுளாக இருக்குது லாங் டேர்மில், ஸோ கொடுக்கலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறோம். அதுதான் திருமண பொருத்தம். ஜாதக அனுகூல பொருத்தம்ங்கிறது பராசரர்லாம் சொல்லலை, யாருமே சொல்லலை. ஆனால் அதை நம்ம இன்றைக்கி வந்து இதை எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா வெளியில் பொண்ணை கொடுக்குறோம், சொந்தத்துக்குள்ளே கொடுக்குறது கிடையாது இப்போது. ஏன்னா டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க சொந்தத்தில் கொடுத்தா ஊனமாக பிறக்கும் குழந்தைகள் அப்படின்னு. ஏன்னா சொந்தக்காரங்களை பற்றி இன்னொன்று ரெண்டாவது நல்லா தெரியும். இந்த வீட்டில் போய் பொண்ணு ஏற்கனவே நம்ம பொண்ணை கொடுத்து கஷ்டப்படுறோம், திரும்ப அந்த குடும்பத்திலேயே போய் பொண்ணை கொடுக்கக்கூடாதுங்கிற தெளிவெல்லாம் மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெளிவாக. அப்போ வெளியில் ஒரு நல்ல தரமான ஒரு நல்ல மாப்பிள்ளையை நல்ல குடும்பத்தை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணோம்னா குழந்தை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த பெண்ணுடைய ஜாதகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு ஜோதிடத்தை லைவில் வந்து கேட்குறாங்க. முதல்ல அதை லைவில் கேட்குறத நான் என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அடுத்த ஒரு பர்சனலான ஒரு ஜாதகத்தை போய் நம்ம ஓப்பனில் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் ஏன் இதை போகிறேன்னா இது மக்களுக்கு தெரியணும். அதனால் இந்த ஜாதகத்தை நான் சொல்கிறேன். எப்படி ஒரு ஜாதகத்தை தேர்வு செய்யக்கூடாது அப்படிங்கிறத பரமார்த்த குருட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அந்த ஜாதகம் ஸ்க்ரீனில் வருது பாருங்கள் மக்களே. அவருடைய மேல் ஜாதகம், அது ஒரு ஆண் ஜாதகம். 20/7/1995 3:10 AM சேலத்தில் பிறந்திருக்காரு. பேர் வேண்டாம்.
இந்த ஜாதகத்துக்கு பொண்ணு கொடுக்கலாமான்னு கேட்குறாரு. ஆனால் அவருக்கு இவர் என்ன பதில் சொல்கிறார்? பொண்ணு கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஏழாம் பாவாதிபதி செவ்வாய் சுபத்துவமாக இருக்காராம், செவ்வாய் கன்னிராசியில். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறார்? சனி பார்வையில் பாபத்துவம் ஆயிட்டாரு அப்படின்னு மாற்றி சொல்கிறார். அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல குரு இருக்கார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்குது. சுப கிரகங்களுடைய சேர்க்கை குடும்பஸ்தானத்தில் இருக்குது. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது சுபத்துவமான அமைப்பு. ஏழாம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தை சனி செவ்வாய் தொடர்பு கொள்றதுனால இந்த பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் கிடையாது, ஒரு கல்யாணம் தான். அதனால இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஜாதகத்தை பாருங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் 5 கூடைய புதனோட சேர்ந்து கம்பஸ்ட் ஆயிருக்கார். ரெண்டு பிளானட்டுமே கம்பஸ்ட். அது முதல்ல பார்க்கணும் நம்ம. குடும்பஸ்தானத்தில் கம்பஸ்ட்னா அஸ்தங்கதம். அது ஒரு எப்படி சொல்றது, ஹாட் பிளேட் மாதிரி குடும்பஸ்தானம். நல்ல கிரகங்கள் தான். புதன் ஆட்சியாக இருக்கு, சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கார். ஆனால் எப்படி இருக்காருன்னா கம்பஸ்டாக இருக்கார். அப்போ ஃபேமிலி இவர் வந்து எப்போவுமே மணி மைண்டடாக இருக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. பேசிக்கலி இந்த ஜாதகத்துடைய கேரக்டரை எப்படி முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் மணி அட்டாச்மெண்ட், எப்பவுமே மணி மைண்டடாக இருக்கக்கூடிய ஜாதகர் இவர். ரொம்ப புத்திசாலி, பணம் விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்கார ஆள். இருக்கட்டும், நல்லது தானே. பட் கம்பஸ்ட் ஆகிருக்கு. பணத்தை வேற எங்கேயாவது விட்டுருவார். எங்கே விடுவார்? கேம்பிளிங்கில் விடுவார், இல்லை தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்டில் பணத்தை விட்டுருவார். ஏன்னா 5 கூடைய புதன் 2ல் கம்பஸ்ட்டு, அஸ்தங்கத தோஷத்தில் இருக்கார். அப்போ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானங்கிறது அஸ்தங்கத தோஷத்தில் இருக்குது. ரெண்டாவது ஏழாம் பாவத்துக்கு வருவோம். ஏழாம் பாவத்தை லக்னத்தை யார் பார்க்குறாங்கிறத பார்க்கணும். ரிஷப லக்னத்துக்கு மிக கடுமையான பாப கிரகம் யாருன்னா குரு. 8, 11 அதிபதி. பராசர மகரிஷியினுடைய கோட்பாட்டின்படி 11ஆம் பாவாதிபதி மிக தீய கிரகம், ஃபங்க்ஷனல் மெலிஃபிக் பிளானட். அவர் என்ன பண்றார்? எட்டாம் பாவாதிபதி ஆகி அவர் ஏழாம் இடத்துல ரெட்ரோகிரஷன்ல இருக்கார். அவர் லக்னத்தை பார்க்கிறார் சமசப்தமா. ரொம்ப கடுமையான பாவம் இது. குருவுடைய பார்வை ரிஷப லக்னத்துக்கு இருந்துன்னு சொன்னா அந்த ஜாதகரை நம்பவே முடியாது. எப்போ எந்த முடிவு எடுப்பாருன்னு தெரியாது. ரகசியமான மனிதர், முதல்ல ரிலையபிலிட்டி கிடையாது. இதெல்லாம் இருக்கு. குரு இருந்தாருன்னா சரியா போச்சா, நல்லதுன்னு சொல்லிடலாமா? அஷ்டமாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ஃபங்க்ஷனல், அதாவது ஆதிபத்திய அசுப கிரகம், முதல் தரமான ஆதிபத்திய அசுப கிரகம் யாருன்னா குரு. அவர் எங்கே போய் உட்கார்ந்துருக்கார்? ஏழாம் இடத்துல கலத்தர ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அவர் அஷ்டமாதிபதி, ரகசிய தொடர்புகளை கொடுப்பார். அஷ்டமாதிபதி லக்னத்தை பார்த்தா திருடன், சட்ட ரீதியாக திருடுவான். குருவாக இருக்கிறதுனால அந்த கேரக்டர் சேர்ந்து வெளிப்படும். அப்போ நம்பகத்தன்மை இல்லாத ஒரு மனிதன் இந்த ஜாதகர் முதல்ல பேசிக்கலி.
இந்த ஜாதகருக்கு பெண் கொடுக்கலாமா? இவர் கேரக்டரே சரியில்லாத ஆள், முதல்ல பொண்ணே கொடுக்கக்கூடாது. 8 குடையவன் 7 இருந்தால் ரகசிய தொடர்புகள். இவருக்கு சூரிய தசை சுக்கிர புக்தியில ஜாதகம் பார்க்குறாங்க. சூரியனை அஷ்டமாதிபதி குரு பார்க்குறார். சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கார், சுகஸ்தானாதிபதி. முறையற்ற வழியில போகக்கூடிய அமைப்புகளை இது கொடுக்கும். அதில் சுக்கிரனுடைய புக்தி நடந்துட்டு இருக்கு. சுக்கிரன் கம்பஸ்ட் ஆகிறார். அப்போ இவர் கேட்குறார், சந்திர திசையில் இவருக்கு கல்யாணம் பண்ணலாம், சந்திரன் வந்து அர்த்த சந்திரனா இருக்கார், இந்த சந்திரன் வந்து செவ்வாயோ சனியோ பார்க்கல அப்படிங்கிறார். செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்குறாரு, அதை விட்டுட்டார். ஏன்னா 2 நிமிஷத்தில் பலன் சொன்னால் அப்படி தான் இருக்கும், லைவ்ல கவனிக்காமல் போயிடுவோம்ல. அதனால் 8ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்குறது, செவ்வாய் பார்க்குறத விட்டுட்டார். சனியோ செவ்வாயோ சந்திரனை பார்க்கல. அவர் வந்து சந்திரன் வந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்கிறதுக்காக அது மாரகாதிபதினு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அர்த்த சந்திரன் அப்படின்னு அதுக்கு விளக்கம் வேற. இது 12ஆம் இடத்திலிருந்து அடுத்த தசை நடக்க போகிறது. இவருக்கு சூரிய தசை முடிஞ்சு இப்போ அட் பிரசன்ட் சந்திர திசையில் செவ்வாய் புக்தி நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு தேதிக்கு. அப்போ இந்த சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கார். இந்த சந்திரனுடைய தசை என்பது 7க்கு 6ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுது, லக்னத்திற்கு 12ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுது. சந்திரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஃப்ரஸ்ட்ரேட்டடான மைண்ட் செட்டு. 12ஆம் பாவம் என்பது நெகேஷன் ஹவுஸ், மேரேஜுக்கு திருமணத்தை தராத எதிரடையான ஒரு பாவக அமைப்பு. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமாக வருவதால் 6ஆம் பாவகமும் 12ஆம் பாவகமும் திருமணத்தை நடத்தாது. அது கேதுவோடு வேறு சேர்ந்திருக்கிறது. 12ஆம் பாவாதிபதி செவ்வாயுடைய 8ஆம் பார்வையை பெறுகிறது. இவை எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் நல்லா இருக்கான். செவ்வாயை சனி பார்க்குறான்னு சொல்லிட்டாரு, கெட்டு போச்சு அப்படிங்கிறாரு. அப்புறம் எப்படி செவ்வாய் தசை நல்லா இருக்கும்? ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை 7ஆம் பாவாதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய் 5ஆம் இடத்தில் பகை பெற்றிருக்கிறது. அப்போ திருமண வாழ்க்கையில் சிறப்பு இல்லை. பிளே பாய், 5இல் 7 கூடிய செவ்வாய் இருந்தால் பிளே பாய். சனி பார்க்கிறார், ஒழுக்கமே கிடையாது. சனி பாக்கியாதிபதி, திருமணம் நடக்கும். 7ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி குரு ரெட்ரோகிரஷன்ல இருக்கார். அப்போ நம்பகத்தன்மையற்ற மனிதர். இதெல்லாம் பலன்களை இப்படி முடிவு செய்யணும். இதுதான் பராசரர் வழியில் சொல்லக்கூடியது. அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி, 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி சனியை பார்க்க, அப்ப சனியும் கெட்டு போச்சு, டிசிப்ளின் கிடையாது. இரண்டாவது திருமணம் இல்லை, பல்வேறு விதமான தொடர்புகளை இது கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு சூரிய திசை முடிந்து சந்திரன் திசை, சந்திரன் முடிந்து செவ்வாய் திசை வரக்கூடிய திசைகள் எல்லாமே நல்ல திசைகள் கிடையாது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு பெண் கொடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் இவர் என்ன தவறான ஆலோசனை கொடுக்குறார் லைவ்ல. ஃப்ரீயாக போய் எல்லாரும் போய் அங்கே ஒரு 1000 பேர் மொச்சிங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
அடிப்படையே தெரியாத ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் கொடுக்குறீங்களே, அது எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய திருமண வாழ்க்கை, ஒரு பையனுக்கு உங்கள் பொண்ணையே கொடுக்க போகிறீங்க. பணம் கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, சம்பாரிச்சுக்கலாம் பணம் விட்டு. ஆனால் பொண்ணை கொடுக்குறோம் நம்ம. அப்போது எந்த அளவிற்கு கவனமாக அந்த ஜாதகத்தை நாம் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இந்த ஜாதகம் என்பது நம்பகத்தன்மையற்ற ஜாதகம், ஒழுக்கமற்ற ஜாதகம், திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் உள்ள ஜாதகம். சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசையும் நெகட்டிவான ஜாதகம். செவ்வாய் திசை 5ல பகை, சனியினுடைய குருவுடைய பார்வையை பெற்ற சனியினுடைய பார்வையை வாங்கிய செவ்வாய் திசை எதிர்கால திசை, எதிர்கால திசைகளும் சரியில்லை இவருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நவாம்சத்தையும் எடுத்துக்கணும். நம்ம திருமணத்தை பற்றி பார்க்கும்போது நவாம்சத்தையும் கன்சிடர் பண்ணணும். நவாம்சம் கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் இந்த இடத்துலையும் 12ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்துருக்கார். இப்போ சந்திர தசை நடந்துட்டு இருக்கு. அப்போ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏழுக்குடைய சனி குடும்பஸ்தானாதிபதி சூரியனோடு சேர்ந்து லக்னத்திலேயே பகை பெற்றிருக்கிறார். அந்த பாவகத்தை வேற சுப கிரகங்களுடைய திருஷ்டி எதுவுமே கிடையாது. சுக்கிரன் விரையாதிபதி புதனோடு சேர்ந்து 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்துல இருந்தால் ஏகப்பட்ட தொடர்புகளுக்கு அது வந்து பஞ்சமே வைக்காது. ஸோ நடந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திர தசை 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர தசை நவாம்ச லக்னத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு பெண் கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை ஜோதிட அறிவே அற்ற 10 பொருத்தம் பத்தாத பொருத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர், ஜாதக அனுகூல பொருத்தம் பார்த்தால் போதும் என்று சொல்லக்கூடிய ஜோதிடர், மூல நூல்களில் ஜாதக அனுகூல பொருத்தம் பற்றியே குறிப்பிடாத ஒரு நிலையில் தன்னுடைய அனுபவத்தில் பொன் கொடுக்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்யும் பொழுது தன்னுடைய சுபத்துவ அபத்துவ கோட்பாடுகளை மட்டுமே வைத்துக்கொண்டு அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தால் எவ்வாறு பலன் தரும் என்பதை கூட தெரியாத, பலன் கூற முடியாத, இன்டர்பிரேட் பண்ண தெரியாத ஒரு ஜோதிடத்தில் உங்களுடைய பெண்ணுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்படைக்கலாமா? அதான் என்னுடைய கேள்வி. திருமணம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ஏகப்பட்ட டைவர்ஸு, ஏகப்பட்ட problem, separation, frictions, court case, police station, எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு வருது. இந்த மாதிரியான ஒரு ஜாதகத்திற்கு அவர் முதல்ல அவர் பொண்ணை கொடுப்பாரான்னு முதல்ல பேசணும். ஏன்னா அடுத்தவன் தானே ஓசியாக தானே வந்து கேட்குறான் லைவ்ல. அதனால் 2 நிமிஷத்தை என் வாய்க்கு என்ன வருதோ அதை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. ஸோ இதுக்கு இந்த லைவே தேவையில்லை. ஆக பொதுமக்களே, நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது இதுதான். வாழ்க்கையை அரைகுறை ஜோதிடர்களிடம், போலி ஜோதிடர்களிடம் ஒப்படைக்காதீர்கள். அதற்கான கட்டணத்தை செலுத்தி பொறுமையாக நிதானமாக வரன்களை தேர்வு செய்யுங்கள். கூடுமான வரை அது நல்ல ஜாதகமாக தேர்ந்தெடுக்க பாருங்கள். உங்களுடைய பொண்ணு ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலுமே வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளோடு இருந்தால் அது 50% அந்த ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். அது நன்றாக இருந்தால் பாவமா தோஷமான ஒரு யோக அமைப்பு இருந்த ஜாதகம் கூட தோஷம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்திற்கு பெண் கொடுக்கலாமா என்று சொன்னால் இதை பார்த்த உடனே கொடுக்கக்கூடாது என்று சொல்லணும். 7ல குரு இருக்கார், குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் சுபகிரகங்கள் சேர்க்கை இருக்கு, அது ஒரு சுபத்துவம், இது ஒரு சுபத்துவம். 11ஆம் இடத்துல சனி இருக்கார், செவ்வாய் பார்க்குறார், ரெண்டாம் திருமணம் கிடையாது, ஒரு ஒரே திருமணம் தான், பையனை கொடுக்கலாம்னு சொன்னால் இது எந்த வகையான அணுகுமுறை? இது பராசரி முறையினுடைய அணுகுமுறையும் கிடையாது. என்ன, இவருடைய அபத்துவமான கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு ஒரு பெண்ணை ஒரு பையனுக்கு சரியில்லாத யோக பாவம் வலுக்காத ஒரு ஜாதகருக்கு கொடுப்பது என்பதை அவர் தன்னுடைய அறிவுரையாக சொல்கிறார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ போலி ஜோதிடர்களிடம் உங்களுடைய குழந்தைகள், பெண் குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கையை நீங்கள் ஒப்படைத்து விட்டு அவர்கள் சொல்லக்கூடிய முடிவுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத அந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிற ஒரு செய்தியாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.